அறிமுகம். புத்தரின் போதனைகள் உங்களுக்கு பிடிக்குமா? அப்படியெனில் கமெண்டில் நமோ புத்தாயா என்று எழுதுங்கள். இன்று நாம் பேசப்போகிற விஷயம் மிகவும் வித்தியாசமானது. புத்தர் சொன்ன 7 தலைகீழ் விதிகள். இவை சாதாரண போதனைகள் மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் செல்வத்தையும் அமைதியையும் வரவழைக்கும் சக்தி கொண்டவை. இந்த விதிகளை யாராவது ஒருவர் பின்பற்றினால் பணம் உங்களை தேடி வரும் என்பது நிச்சயம். 1. நேர்மையான தொழில். புத்தர் சொன்னார், அநியாயமாக சம்பாதித்த செல்வம் ஒரு நாள் நம்மை துரோகம் செய்கிறது. ஒருவரின் உழைப்பும் நேர்மையும் தான் உண்மையான பாதுகாப்பு. கதை. ஒரு காலத்தில் இருவர் விவசாயம் செய்தனர். ஒருவன் அயலானின் நிலத்தை பறித்து பயிரிட்டான். இன்னொருவன் தனது சிறிய நிலத்தில் வியர்வை சிந்தி உழைத்தான். சில வருடங்கள் கழித்து அநியாயமாக சம்பாதித்தவன் நிலத்தையும் செல்வத்தையும் இழந்துவிட்டான். ஆனால் உழைப்புடன் வாழ்ந்தவன் வளமாகவும் அமைதியாகவும் இருந்தான். நன்மை. நேர்மையான வழியில் கிடைத்த பணம் மன அமைதியையும் சமூகத்தில் மதிப்பையும் தருகிறது. அது நம்மை துரோகம் செய்யாது. பயன்பாடு. உங்கள் தொழில் எதுவாக இருந்தாலும், வியாபாரம், வேலை, விவசாயம், அதை நேர்மையுடன் செய்யுங்கள். 2. தானம். புத்தரின் போதனைகளில் தானம் முக்கிய இடம் பெற்றுள்ளது. பகிர்ந்தால் பெருகும், சுருட்டி வைத்தால் சுருங்கும் என்று அவர் எச்சரித்தார். எடுத்துக்காட்டு: சிவாலி என்ற புத்த பிக்குவின் வாழ்க்கை. அவர் சிறுவயதிலேயே தானம் செய்வதற்காக புகழ் பெற்றார். சின்ன உணவை கூட அவர் பகிர்ந்ததால் வாழ்நாள் முழுக்க அவர் பசியில்லாமல் இருந்தார். இது நமக்கு ஒரு பாடம். தானம் செய்வது நம் செல்வத்தை குறைக்காது, மாறாக நல்ல ஆற்றலை அதிகரிக்கும். நன்மை. தானம் நம் மனதில் கருணையையும் திருப்தியையும் உருவாக்குகிறது. பயன்பாடு. சிறிய அளவிலாவது பிறருக்கு உதவி செய்யும் பழக்கம் வளர்த்துக் கொள்ளுங்கள். அது பணமாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், அல்லது ஒரு நல்ல வார்த்தையாக கூட இருக்கலாம்.
3. கர்மா விதி. புத்தர் சொன்னார், நாம் செய்கிற செயல் நம் விதியை உருவாக்குகிறது. எப்படி செய்கிறோமோ அதற்கேற்ற பலனை நம்மால் அனுபவிக்க வேண்டும். எடுத்துக்காட்டு: ஒரு வியாபாரி எப்போதும் வாடிக்கையாளர்களை ஏமாற்றிக் கொண்டிருந்தான். ஆரம்பத்தில் பணம் அதிகம் வந்தது. ஆனால் ஒரு நாள் மக்கள் அவனை நம்ப மறுத்ததால் அவன் வியாபாரம் மூழ்கியது.
இதன் எதிர்மாறாக மற்றொருவர் எப்போதும் நேர்மையாக வியாபாரம் செய்ததால் ஆரம்பத்தில் மெதுவாக இருந்தாலும் காலப்போக்கில் நம்பிக்கை பெற்றார். செல்வமும் தானாக வந்து சேர்ந்தது. நன்மை. நன்மை செய்தால் நன்மை கிடைக்கும், தீமை செய்தால் தீமை வரும். பயன்பாடு. உங்கள் சிந்தனை, சொல், செயல் மூன்றையும் நல்லவையாக மாற்றிக்கொள்ளுங்கள். 4. திட்டமிட்ட சேமிப்பு. சிக்காலோவாடா சூத்திரத்தில் புத்தர் சொல்லியுள்ளார், வருமானத்தை பிரித்து வைத்துக்கொள். வருமானத்தை 4 பாகங்களாக பிரித்து செலவு செய்யும் பழக்கம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். நடைமுறை: 25% குடும்ப வாழ்க்கைக்கான செலவு, 25% அவசர சேமிப்பு, 25% முதலீடு மற்றும் வளர்ச்சி, 25% நல்ல காரியங்கள் உதவி. எடுத்துக்காட்டு: ஒரு ஊழியன் மாத சம்பளம் கிடைத்தவுடன் திட்டமில்லாமல் செலவழித்து விடுகிறான். மாத இறுதியில் கடன் வாங்க வேண்டிய நிலை. ஆனால் ஒருவன் புத்தர் சொன்ன முறையை பின்பற்றுகிறான். சில ஆண்டுகளில் அவன் ஒரு வீடு வாங்குகிறான். இதுதான் திட்டமிட்ட சேமிப்பின் சக்தி. நன்மை: எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்கும், நிதி சிக்கல் வராமல் தடுக்கும்.
5. சந்தோஷமே செல்வம். புத்தர் கூறிய மிகச்சிறந்த வரி, சந்தோஷமே உண்மையான செல்வம். நம் ஆசைகள் முடிவில்லாமல் இருந்தால் எவ்வளவு சம்பாதித்தாலும் போதாது. எடுத்துக்காட்டு: ஒருவன் கோடீஸ்வரன், ஆனால் தினமும் மன அமைதியின்றி வாழ்கிறான். இன்னொருவன் சிறிய அளவு சம்பாதிப்பவன், ஆனால் அவனுக்கு குடும்பம், திருப்தி, சந்தோஷம் இருக்கிறது. யார் செல்வந்தர்? நிச்சயம் சந்தோஷம் உள்ளவனே உண்மையான செல்வந்தன். நன்மை: ஆசைகள் குறைந்தால் மன அமைதி அதிகரிக்கும். பயன்பாடு: உங்களிடம் உள்ளவற்றுக்கே நன்றி கூறும் பழக்கம் வளர்த்துக் கொள்ளுங்கள். 6. உழைப்பு. புத்தர் வலியுறுத்தியது, உழைப்பின் மூலம் கிடைத்த பணமே உறுதியானது. வாழ்க்கையில் எதையும் எளிதில் எதிர்பார்க்காதீர்கள். எடுத்துக்காட்டு: ஒரு கிராமத்தில் இருவர் வாழ்ந்தனர். ஒருவன் சோம்பேறி, எப்போதும் சுருக்கு வழி தேடினான். இன்னொருவன் கடுமையாக உழைத்தான். ஆண்டுகள் கழித்து சோம்பேறி பிச்சைக்காரனானான். உழைத்தவன் வளமான விவசாயியாக ஆனான். நன்மை: உழைப்பால் கிடைத்த செல்வம் எப்போதும் நம்மை விட்டு போகாது. பயன்பாடு: சோம்பேறித்தனத்தை தவிர்த்து தினசரி ஒரு சிறிய முயற்சியாவது தொடருங்கள். 7. கவனமான செலவு திட்டம். புத்தர் சொல்லியது, செலவழிக்கும்போது விழிப்புணர்வு அவசியம். தேவையற்ற ஆடம்பரங்களும் வீணான செலவுகளும் நம்மை வறுமைக்கு இட்டுச் செல்கின்றன. நடைமுறை: தேவையில்லாத கடன்களை தவிர்க்கவும். தள்ளுபடி, சலுகை என்ற பெயரில் வீணான பொருட்களை வாங்க வேண்டாம். செலவுக்கான பட்டியல் தயாரித்து அதன்படி செயல்படுங்கள். எடுத்துக்காட்டு: ஒருவன் மாதம் 50,000 சம்பாதித்தாலும் தேவையற்ற செலவுகளால் எப்போதும் காலியாக இருந்தான். ஆனால் மற்றொருவன் 30,000 சம்பாதித்தாலும் திட்டமிட்ட செலவால் சேமிப்புடன் வாழ்ந்தான். எந்த வாழ்க்கை சிறந்தது என்பதை யோசிக்கவும். நன்மை: நிதி பாதுகாப்பு, குடும்ப நிம்மதி. இந்த புத்தர் சொன்ன 7 தலைகீழ் விதிகள் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் பின்பற்றப்பட்டால் செல்வமும் சந்தோஷமும் நம்மை தேடி வரும். பணம் என்பது வெறும் நோட்டு மட்டுமல்ல, அது நம் உழைப்பின் சக்தி, நம் நல்ல செயல்களின் பிரதிபலிப்பு. நீங்கள் இந்த விதிகளை இன்று முதலே பின்பற்றத் தொடங்கினால் வாழ்க்கை முழுக்க வளமும் நிம்மதியும் உங்களை தேடி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் கமெண்டில் நமோ புத்தாய என்று எழுதுங்கள்.